அக்கா, ஒன்லி மீ அக்கா. அப்படியா? கடவுள் ஏன் இப்படி சோதனை கொடுக்காரு? ஒரு ஆளுக்கு ஒரு கஷ்டம் கொடுக்கலாம், எவ்வளோ கஷ்டத்தை கொடுக்காரு என்ன? சில நேரம் கடவுள் ஏன் தான் அப்படி படைக்காங்களோன்ட்டு தோணும். நான் உங்கள் ஊர் தான். அப்படியா பிரசாத்? எங்கள் ஊரா? எந்த ஊர் உங்களுக்கு சொல்லுங்க, எங்கள் ஊரான்னு பார்ப்போம். உங்கள் ஊர் என்ன சொல்லுங்க. கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த 20 ரூபா காயின் இருக்கு பத்திலா, அதை அனுப்பி விட்றேன். ஓகே காளிதாசண்ணா அப்படின்னு சொல்லியிருக்கா. ஓகே கார்த்திக், கொஞ்சம் செலவாகும், கொஞ்சம் செலவாகும். ஹாய் பிரசாத் அப்படின்னு இருக்காளையா. பிரசாத் வந்து நம்ம ஊர் சைடு தான் சொல்கிறாங்க. அதை பார்ப்போம், எந்த ஊரும் தெரியலையே. வணக்கம் அன்பு சகோதரி லோகனே, வணக்கம் வணக்கம், வாங்க. எப்படி இருக்கே? உடம்புல நல்லா கிளியரா சரியாயிட்டா? காலையில சாப்பிட்டாச்சானே? எப்படி இருக்கீங்க பிரசாத் அப்படின்னு கேட்டிருக்கா. லோகண்ணா ஹாய் அப்படின்னு சொல்லியிருக்கா லயா. இளவரசன் ஆபீஸ்ல இருக்காங்க, அதனால தான் இளவரசன் மெசேஜ் பண்ண முடியல. வணக்கம் லயா சகோதரி அப்படின்ட்டு இருக்காங்க அண்ணே லோகண்ணே. ரெண்டே வாட்சிங் தான் காமிக்குது. 3 பேர் லைவ்ல இருந்தா கூட 2 வாட்சிங் தான் காமிக்குது. காளிதாஸ் அண்ணா உங்களுக்கு தங்கச்சி நான் இருக்கேன் அப்படின்னு போட்டிருக்கா. மகதி பாப்பா வரும்போதே லைக் போட்டு வந்துட்டா. மகதி எப்படி இருக்க பாப்பா, நல்லா இருக்கியா? வந்துருச்சு வந்துருச்சு, நீ வர முன்னாடி உன் லைக்கும் வந்துருச்சு. லோகன்னு லைக் போட்டு தான் வந்துட்டாங்க. அதனால நன்றி நன்றி எல்லாருக்கும் நன்றி. ஏன்னா லைக் எல்லாம் நம்ம போட சொல்லி சொல்லி கேட்டுட்டு தான் இருக்க வேண்டியிருக்கு. ஏன்னா லைக்கு நம்ம விட்டுட்டோம்னா சரி அக்கா கேட்கலன்னு அப்படி எல்லாரும் போடாம விட்டுறாங்களா, அதை கூட கணக்கு பண்ணுவாங்க போல இருக்கு லைவ்ல. அதனால எல்லாரும் லைவுக்கு வந்தால் லைக் போட்டுருங்க, போடாமல் வந்துடாதீங்க. ஃபஸ்ட்டு லைக்கு, ரெண்டாவது மெசேஜ். உங்களோட ஒவ்வொரு மெசேஜும் இதுதான் சப்போர்ட். Thank you Laya sister அப்படின்ட்டு இருக்காங்க காளிதாசன். நல்லா இருக்கேன்க்கா. பாப்பா எங்க? பாப்பா ஸ்கூல் போயிட்டாமா. பாப்பாவுக்கு இந்த ஏப்ரல் ஃபுல்லாக பள்ளிக்கூடம் இருக்கும்ல, பள்ளிக்கூடம் போயிட்டா. சாப்பிட்டியாக்கா? சாப்பிட்டேம்மா குட்டிமா, நீ சாப்பிட்டியா? நீ என்ன சாப்பிட்ட? குட்டி எங்க? குட்டி பகல்ல வரமாட்டான், நைட்டு தான் வருவான் லைவுக்கு.
நேற்று நைட்டு கூட வந்தான், லைவுக்கு வந்தான். நாங்கள் லைவை முடிக்க டைம்லேயே வந்தான்ட்டு முடிச்சிட்டோம் டக்குன்னு. பிரசாத் ஒழுங்கா எந்த ஊர் சொல்லுங்க, இல்லை பாம் வச்சு தூக்கிடுவோம், சும்மா ஜஸ்ட் ஃபன் அப்படின்னு போட்டிருக்கா. அதான் அந்த தம்பி யாருன்னே தெரில, சும்மா உங்கள் ஊருன்னு சும்மா சொன்னாங்களா என்னமோ தெரில. தங்கச்சி என்கிட்ட ஒரு வித்தியாசம் தருதா? என் புருவத்தில் ஏதாவது வித்தியாசம் தருதா? ஒரு கொடி ஒன்று வந்துச்சுன்னு சொன்னேன் பாத்தியா, அதை வச்சு நேற்று நைட்டு மேலே அப்படியே மார்க் பண்ணேன். ஹாய் மகதி பாப்பா, எப்படி இருக்க அப்படின்னு கேட்டிருக்கா தங்கச்சி. Hi hi, how are you? Hi hi, how are you? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் லயா சிஸ்டர். Thanks வேணாண்ணா அப்படின்னு போட்டிருக்கா. என்னது வேணாம்? ஏதோ வேணாண்ணான்னு போட்டிருக்கா, என்னது? Thanks வேண்டாம். ஆ, தேங்க்ஸ்லாம் சொல்ல வேண்டாம்னு சொல்கிறா. சாப்பிட்டியா மகதி அப்படின்னு கேட்டிருக்கா. சாப்பிட்டியா மகதி? மகதி சிஸ்டர் சாப்பிட்டீங்களா நீங்கள்? சாப்பிட்டேன். விட்டு விட்டு தான் வருது லைவ். என்ன ஒரு மாதிரி திக்குது இடையிடையா சிரிக்கா. என்ன சிரிப்பு? அந்த அக்கா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போடுச்சு, இன்னும் 30 பேர் இருக்காவல லைவ்ல. நமக்கு ஒத்த ஆள் வர மாட்டேங்க. அந்த அதில் உள்ள ஆளாவது நம்மள எட்டி பார்க்கலாம்ல வந்து என்ன, சரி பாவம் அப்படின்ட்டு அங்கிட்டு போய் விளையாடு, அங்கிட்டு போய் விளையாடு தங்கச்சி. சில பேருக்கு 30 40.